Hello friends, welcome to Nisha recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் meen varuval எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் எடுத்திருக்க மீன் வந்து கிளி மீன், ஒரு கிலோ அளவு எடுத்திருக்கேன். எந்த மீனாக இருந்தாலும் இந்த மாதிரி மசாலா வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ மசாலா எல்லாம் இந்த மாதிரி ஸ்பூனில் அளவு வந்து நான் எடுத்திருக்கேன். நார்மலான ஸ்பூன் அளவு இது. மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவு, காரம் ரொம்ப வேணும்னா ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் சோம்புத்தூள், அரை ஸ்பூன் அளவு உப்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, லெமன் வந்து ஆஃப் எடுத்துக்கோங்க. ஒரு கிலோவுக்கு இந்த மசாலா வந்து சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் சேர்த்துடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு, பச்சரிசி மாவு இது எல்லாத்தையும் சேர்த்த பிறகு லெமன் ஜூஸ் சேர்த்தாச்சு. இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேணாம். மீனில் அப்ளை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒட்டுற மாதிரி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. மீன் வந்து நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம். கிளி மீனுன்றனால முள்ளெல்லாம் உங்களுக்கு நல்லா க்ரீன் கலரில் தெரியுது. இப்போ ஒரு கிலோ மீன் வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சதில் நம்ம மசாலா வந்து ஒரு ஒரு பீஸ்க்காக எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏதோ முழு மீனாக இருந்ததுன்னா இடையில வந்து நீங்கள் வயிற்று பகுதியில் கீறி விட்டுட்டு மசாலா வைக்கணும். அப்போ தான் மசாலா வந்து உள்ளே சேரும். இப்போ மசாலா ஃபுல்லாக உள்ளே நல்லா ஃப்ரண்ட்டு பேக்கு சைடு எல்லாமே ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா மீன்லையுமே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம இதை ஒரு கால் மணி நேரமாவது மினிமம் ஊற வைக்கணும். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ மசாலா ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்துலேயும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப மூழ்கிற அளவெல்லாம் எண்ணெய் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. லைட்டாக போ சேர்த்தாலே நம்மளுக்கு போதும். ஃபிஷ்ஷை வந்து அதில் நம்ம எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் கேப் விட்ற மாதிரி பார்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும் எடுக்கிறதுக்கு. ஒரு பக்கம் கலர் மாறி நல்லா வெந்து வரணும். அப்போ தான் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். அவசரப்பட்டு எடுத்தோன்னா மீன் வந்து உடஞ்சிரும். மசாலா வந்து பேனோட ஒட்டிக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாவது நீங்கள் நார்மலான ஃப்ளேமில் இந்த மாதிரி வேக வைக்கும் போது தான் அடுத்த பக்கம் வந்து திருப்பணும். மசாலா வந்து உதிராமல் நல்லா சார்ந்து வந்திருக்கு. இப்போ இப்போ மறுபக்கமும் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க.
அவ்வளோதான், மறுபக்கமும் வெந்துருச்சு. மறுபக்கமும் இந்த மாதிரி வெந்தோன்னா நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், சிம்பிளான டேஸ்டான fish fry ready பண்ணியாச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.